வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1036ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த ஓட்டு வீடு இதானுங்க. சிங்கிள் பெட்ரூம் ஓட்டு வீடுங்க. மொத்தம் வந்து 2.25 சென்ட்டுங்க. தெற்கு பார்த்த சைட்லேயும் கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிறைய வீடுகளும் இருக்குதுங்க. நல்லா லோ பட்ஜெட்டில் ரேஞ்சில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. 30 அடி ரோட் பஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து இருக்குது. வாஸ்துபடிங்க கரெக்டாக வீடு கட்டிக்கிறாங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இதுக்கு வந்து போர் வசதியும் இருக்குதுங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. மொத்தம் வந்து 2.25 சென்ட் இல்லைங்க. தெற்கு சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு வந்துங்க 5லேருந்து 6 வருஷம் இருக்குங்க கட்டி. பைப் கனெக்ஷனுங்க, EB கனெக்ஷனும் இருக்குது. ஒரு ஹாலுங்க, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் அப்படிங்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. ரைட் சைடில் வந்து பெட்ரூமுங்க, பின்னாடி கிச்சனுங்க. வீட்டில் வந்து ஆளுங்க இருக்கிறதுனால வந்துங்க உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்கல. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் காங்கேயம் ரோட்டில் மணிமஹாலுங்க. மணிமஹால் பக்கத்தில் ஹவுசிங் யூனிட்டுங்க. ஹவுசிங் ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.